அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லா. ரீசண்டாக இந்த நியூஸு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லா. எப்பயுமே நம்மளுடைய பூமி வந்து ஆன்டி கிளாக் வைஸ், அதாவது வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் பக்கம் சுற்றுறதுனால நமக்கு வந்து சூரியன் வந்து ஈஸ்டில் ரைஸ் ஆகி வெஸ்டில் மறையிற மாதிரி இருக்கும். பட் மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்று வந்து சூரியன் வந்து வெஸ்ட்டில் வந்து ரைஸ் ஆகுறது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிச்சுக்கக்கூடியவங்களாக இருந்திருக்கோம் இது வரைக்கும். பட் இப்போ வந்து அதை வந்து ப்ரூவ் ஆகிற விதமாக தான் இந்த நியூஸ் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. யூஸ்வலாக பார்த்தீங்க அப்படின்னா பூமியோடைய லேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 லேயர்ஸ் இருக்குது, சரிங்களா? அது வந்து க்ரஸ்ட், மேண்டில், அதுக்கப்புறம் கோர். கோரே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க, இருக்கட்டும். கோர் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப ரொட்டேட் ஆகிற டைரக்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகியிருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ரிவர்ஸ்லையும் ரொட்டேட் ஆக ஸ்டார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுற பூமி மேபி கிளாக் வைஸ் சுற்ற ஆரம்பிச்சுது அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும் பொழுது சூரியன் வந்து வெஸ்ட்டில் உதிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ சன் வெஸ்ட்டில் உதிச்சு ஈஸ்ட்டில் மறையிற மாதிரி இருக்கும். ஸோ மறுமை நாளில் இது ரொம்ப முக்கியமான பெரிய 10 அடையாளங்களில் ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் ரொம்ப விரைவாக நம்ம வந்து மறுமை நாளுக்கு தயாராகக்கூடியவங்களாக இருக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.